Welcome back போதிமர channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
Maths ரொம்ப இம்பார்ட்டண்டான சப்ஜெக்ட்டு. அந்த சப்ஜெக்டை எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் ஸ்டெப்பு நோ டேபிள்ஸ், அதாவது வாய்ப்பாடு ஒழுங்காக தெரியணும். பொதுவாக ஸ்கூலில் பார்த்திங்கன்னா 16வது வாய்ப்பாடு வரைக்கும் சொல்லித் தருவாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாய்ப்பாடை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக படிக்கணும். எந்த வித தப்பும் இல்லாமல் அடிக்கடி எழுதி பார்த்து மற்றவங்கள்ட்ட சொல்லி ரெகுலராக நீங்கள் அதை பண்ணால் நீங்கள் அந்த வாய்ப்பாடில் ரொம்ப கிளியராக ஆயிடுவீங்க. அப்படி வாய்ப்பாடு நீங்கள் கிளியர் ஆகிட்டிங்கன்னா அடுத்து maths ரொம்ப ஈஸி. அடுத்து ஸ்கூலில் கொடுக்குற ஹோம் ஒர்க்கை வந்து ரெகுலராக பண்ணுறது. அவங்க மேக்ஸில் ஹோம் ஒர்க் கொடுத்தாங்கன்னா அதை வீட்டில் வச்சு ஒழுங்காக பண்ணி, அது ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து உங்கள் பேரண்ட்ஸை கேட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸை கேட்டோ இல்லை மறுநாள் ஸ்கூலுக்கு போய்ட்டு டீச்சர்கிட்ட கேட்டோ நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணணும். இந்த ஹோம் ஒர்க் பண்ணுறதுல நீங்கள் என்றைக்குமே லேசினஸாக இருந்தீங்கன்னா maths ரொம்ப டஃப் ஆயிரும். அடுத்து கிளாஸில் எப்படி கான்சன்ட்ரேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். கிளாஸில் நீங்கள் கான்சன்ட்ரேட்டாக இல்லை அப்படின்னா அதில் ஸ்டெப்ஸ் உங்களுக்கு புரியாது. வீட்டில் வந்து நீங்கள் ஓனாக போடுறதுக்கும் ரொம்ப டவுட்ஸ் வரும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கிளாஸில் எந்த அளவுக்கு அட்டன்டிவாக இருக்கீங்களோ அது ரொம்ப ரொம்ப important. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ மைண்ட் வந்து கண்டிப்பாக டைவர்ட் ஆகும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஓவராலாக நீங்கள் வந்து கிளாஸில் அட்டன்டிவாக இருங்க. அப்போனா தான் உங்களுக்கு maths ஈஸியாக வரும். நாலாவது ஸ்டெப், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சேர்ந்து பேரண்ட்ஸ் கூட சேர்ந்து நீங்கள் பண்ண மேக்ஸை வந்து இன்ட்ராக்ட் பண்ணணும். எது ஸ்டெப்ஸ் இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கேட்டுக்கலாம், இல்லை பேரண்ட்ஸை கேட்டுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிங்க, அவங்களுக்கு டீச் பண்ணுங்கள். அப்படின்னா maths ஈஸியாக வரும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் வந்து விடாப்படியாக ரெகுலர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அது வந்து ஈஸியாக கிடைக்கும். மேக்ஸை நீங்கள் வெறும் கிளாஸில் மட்டும் கவனிச்சுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களோட மைண்டில் ஏறாது. அதை நீங்கள் வந்து வீட்டில் வந்து நீங்கள் சொந்த முயற்சியில் செஞ்சு பார்க்கணும். டவுட்ஸ் இருந்தால் அதை குறித்து வச்சுக்கிட்டு மறுநாள் டீச்சர்கிட்ட போய் கேட்கணும். உங்களுடைய சொந்த முயற்சி இதில் ரொம்ப ரொம்ப important. அதனால் டெய்லி நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே அதை எவ்வளோ முடியுமோ அத்தனை சமயம் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் maths ஈஸியாக உங்களுக்கு வரும்.